வணக்கம், நெருப்பு தமிழன். ஒரு நீண்ட இடைவேளைக்கு பிறகு ஒரு கனடாவை பற்றிய ஒரு பதிவு. ரொம்ப நாள் ரொம்ப நாள் ரொம்ப நாட்கள் ஆகிப்போச்சு. ஏன்னா நம்ம உண்மையாக இருக்கோம், உணர்வோடு இருக்கோம், எல்லாரையும் பாதுகாக்கணும்னு நினைக்கிறோம். நம்மளால் யாருக்கும் வேலை வாங்கி கொடுக்க முடியலைனாலும் பரவாயில்ல, முடிந்த வரைக்கும் நல்ல ஒரு உண்மையான ஒரு செய்திகளை வந்து இளைஞர்களுக்கு ஏற்படுத்தி அதன் மூலமாக அவர்களை கா காக்க வேண்டும் என்கின்ற ஒரு என்கின்ற ஒரு கடமையும் எனக்கு இருப்பதாக நம்ம நினைக்கிறோம். அதாவது உண்மையுள்ள ஒரு உணர்வுள்ள ஒரு தமிழன் இந்த நெருப்பு தமிழன். இன்றைக்கு யூடியூப் சேனல்லாம் நம்ம பார்க்குறோம். தொடர்ந்து நிறையா யூடியூப் சேனல் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகளுக்கு மேலாக நம்ம வந்து கிட்டத்தட்ட பயணிக்கிறோம். இப்போ இரண்டு ஆண்டுகளாக பயணிக்கின்ற இந்த யூடியூப் சேனல் ஒரு சேனல் நம்மகிட்ட இருந்து க கொண்டு எடுத்துக்கிட்டு ஓ எடுத்து செல்லப்பட்டது. எடுத்துக்கிட்டு ஒரு நம்ம யூடியூப்பில் ஒரு அட்மினாக போட்டிருக்கவரை எடுத்துக்கிட்டு ஓடி போயிட்டார். அதன் பிறகு இரண்டாவது ஒரு சேனலாக நெருப்பு தமிழன் மே பதினெட்டு என்கின்ற ஒரு சேனல் நம்ம திறந்திருக்கோம். இப்போ பொதுவாக ஒரு சிறிய கருத்துக்களை கூறுகிறவங்க ஒரு ஐந்து நிமிடம் முதல் ஏழு நிமிடம் பதிவு பண்ணுறாங்க. அது எப்படி பதிவு பண்ணுறாங்கன்னா, அந்த கருத்துக்களை வந்து அவங்க வந்து ஏற்கனவே எடிட்டிங் பண்ணி ரெக்கார்டில் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறாங்க. ரெக்கார்டில் அப்டேட் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம வந்து பதிவு பதிவு பண்ணுற எல்லாமே நம்ம வந்து யூடியூப் சேனல் இந்த முகநூலில் பதிவு பண்ணுறோம், யூடியூப் சேனலில் பதிவு பண்ணுறோம். இதெல்லாம் நம்ம ஏன் பதிவு பண்ணுறோம் அப்படின்னா, இதில் வந்து நிறைய இளைய தலைமுறைகள் பதிவு பண்ணியிருக்கிறீங்க. ஆனால் நீங்கள் நிறைய எங்களை வந்து டிஸ்கரேஜ் பண்ணுறீங்க. எங்களுக்கு வந்து நீங்கள் வந்து நிறைய வந்து உங்களுடைய பதிவுகள் வந்து எங்களுக்கு வந்து இதை ரொம்ப வந்து எதிர்ப்பாக இருக்குது அப்படின்ற சில நிறைய க இளைஞர்கள் கருத்துக்கள் பதிவு பண்ணியிருக்கீங்க. நான் அதையும் வரவேற்கிறேன். அதுவும் இல்லாமல் நிறைய இளைஞர்கள் வந்து நிறைய திட்டு திட்டியும் பதிவு பண்ணியிருக்கிறீங்க, அதையும் நான் வரவேற்பேன். ஏன்னா எல்லாருடைய கருத்துக்களையும் நான் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவம் உடையவன் தான். இப்போ பார்க்கும்போது இப்போ நிறைய யூடியூப் சேனல் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நான் வந்து இப்போ எந்த ஒரு யூடியூப் சேனல் நடத்துகிறவங்களும் இயற்கையாகவே வந்து அந்த இதில் வந்து பாதிக்கப்பட்டோ இல்லை அதன் மூலமாகவோ பயணிச்சிருக்க மாட்டாங்க. யூடியூப் சேனல் என்பது ஒரு கூகுளில் இருந்தோ ஒரு ஆன்லைன்ல இருந்து ஒரு ஒரு மெசேஜ் கேதர் பண்ணுறாங்க. அதற்கப்புறம் அந்த மெசேஜை வந்து உங்களுக்கு டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. இதுதான். ஆனால் நான் பதிவு பண்ணுற ஒவ்வொரு பதிவுகளும் நான் வந்து ரத்த சம்பந்தப்பட்டு நான் உழைத்து கடினமாக உழைத்து அந்த உழைப்பில் நான் அடைந்த தோல்விகளையும் வெற்றிகளையும் தான் நான் பதிவு பண்ணுறேன். அது எல்லாத்துலேயுமே சரி, திருமணமாக இருக்கட்டும், நம்மளுடைய நடைமுறைகள் வாழ்க்கையாக இருக்கட்டும், நம்ம எல்லாத்துலேயுமே நம்ம அப்படி தான் பதிவு பண்ணுறோம். நம்ம இதுவரைக்கும் பதிவு பண்ணி பதிவு செய்து கொண்டிருக்கின்ற அனைத்து பதிவுகளுமே நம்ம இதை சார்ந்து தான் பதிவு பண்ணுறோம். இப்போ யூடியூப் சேனலில் நான் ஒரு சேனலில் பார்த்தேன், வாங்க நாங்கள் பிஆர் எடுக்கிறோம். எப்படி பிஆர் எடுக்கிறோம்? வாங்க நீங்கள் வந்து உடனடியாக ஐஎல்ஸ் பண்ணுங்கள், அதற்கப்புறம் வந்து உங்களை நீங்கள் வெஸ்ட் பண்ணுங்கள், அதற்கப்புறம் வந்து நீங்கள் ஆன்லைனில் அப்டேட் பண்ணுங்கள், உங்களுக்கு நீங்கள் பிஆர் கிடச்சிரும், நீங்கள் கனடாவுக்குள்ளே வந்துடலாம். இதுதான் இது இந்த இதெல்லாம் நான் இந்த இது மாதிரி அது அப்படி ஒரு பதிவு பண்ணுறாங்க. அதற்கப்புறம் நீங்கள் பிஆர் எப்படி எடுக்கிறது நேரடியாக அப்படின்னு ஒரு பதிவு போடுறாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வேலை எப்படி கிடைக்கும், உங்களுக்கு யார் ஆஃபர் லெட்டர் கொடுக்குறாங்கன்னு பாருங்க. ஒருத்தவங்க ஆஃபர் லெட்டர் கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு உடனே ஒரு எல்எம்ஏ கிடைச்சிடும், எல்எம்ஏ கிடைச்சோன்னா நீங்கள் உள்ளே வந்துடலாம். இப்படி பதிவு பண்ணுறாங்க. எனக்கு என்னமோ இதெல்லாம் பார்க்கும்பொழுது இந்த ஒரே ப படங்களில் வந்து ஒரு பாட்டில் பெரிய பணக்காரர் ஆகுவதும், ஒரு ரூபாயை வச்சு ஒரு மனிதர் வந்து உலகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரர் ஆகுவதும் மாதிரி தான் எனக்கு தோணுது. எல்லாரும் ப படங்கள் மூலமாக வந்து இன்னைக்கு எல்லாரும் வந்து இவங்க சொல்லக்கூடிய கதைகள்லாம் பார்க்கும் பொழுது இது எல்லாமே வந்து அப்படியே வானத்திலே பறந்து போகிற மாதிரி இருக்கு. எல்லாமே அப்படி தான் இருக்குது. வாங்க உடனே நீங்கள் அஜித் ஆகணுமா ஆயிடலாம், நீங்கள் சூப்பர் ஸ்டார் ஆயிடணுமா ஆயிடலாம், நீங்கள் விஜய் ஆயிடலாமா ஆயிடலாம், நீங்கள் இவங்கள மாதிரி சம்பாரிச்சிடலாமா சம்பாரிச்சிடலாம். எப்படியே என்னமோ மிகவும் எளிதாக வந்து அவங்க கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. இதெல்லாம் பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா எழுபத்தொம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர், ஒன்றரை லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ், ரெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து சம்பாரிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இன்றைக்கு என்ன நம்ம கருத்துக்களை சொன்னோம்னா சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறது அவங்களுடைய நோக்கமாக இருக்குது. இப்போ எனக்கு பொறுத்த வரைக்கும் முப்பது டாலர் கொடுத்துருந்தாங்க, அந்த முப்பது டாலரும் பின்னாடி போயிடுச்சு. இப்போ கிட்டத்தட்ட எனக்கு இருபத்தி ஆறு டாலர் தான் கொடுத்துருக்குறாங்க. என்னன்னு தெரியல. யூடியூப் சேனல்ல இருந்து எனக்கு வந்து முப்பது டாலர் முப்பத்தாறு டாலர் இருந்தது, இன்னைக்கு இருபத்தி ஆறு டாலர் ஆயிடுச்சு. பத்து டாலர் எனக்கு பேக்கிங்கில் போய்கிட்டு இருக்கு, முன்னாடி இல்லை. ஏன் அப்படின்னா என்னுடைய கருத்துக்கு நான் யூடியூப் சேனல் வச்சிருக்கிறதுனுடைய நோக்கம் வந்து உண்மைகளை உடைத்தறிவதற்கு மட்டும்தான். எனக்கு வந்து ஆட்சென்ஸில் வந்து விளம்பரம் கொடுக்க போகிறாங்க, ஆட்சென்ஸ்ல வந்து காசு கொடுக்கணும், எனக்கு அது முக்கியம் இல்லை. என்னுடைய முக்கியம் என்னுடைய இந்த யூடியூப் சேனல் என்பது ஒரு அடையாளமாக இருக்க வேண்டும். இங்க இங்க இருக்கக்கூடிய தமிழ் இளைஞர்களுக்கு அடையாளமாக இருக்கணும். நீங்க வந்து படத்துல சூப்பர் ஸ்டார் ஆகுறது, படத்துல அல்டிமேட் ஸ்டார் ஆகுறதெல்லாம் இங்க வேண்டாம். நடைமுறை வாழ்க்கையில நீங்க என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத பத்தி தான் என்னுடைய கருத்துக்கள். நீங்க சொல்வதெல்லாம் பார்க்கும் பொழுது நீங்க ஐஏஎஸ் படிக்கணுமா, ஐஏஎஸ் இந்த புத்தகத்தை படிங்க, நீங்க ஐஏஎஸ் ஆகிவிடலாம் அப்படிங்கிறாங்க. அப்ப ஐஏஎஸ் ஆகிவிடலாம்ங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஐஏஎஸ் ஆகிறதுக்கு நம்ம எவ்வளவு உழைக்கணும், எவ்வளவு படிக்கணும், அதுல எவ்வளவு கடினமான பாதைகளை கடந்து செல்ல வேண்டும் என்பதெல்லாம் இங்க யாரும் கூடுறதில்லை. யூடியூப் சேனல்லாம் பார்க்கும்பொழுது இன்னைக்கு மிகப்பெரிய நகைச்சுவையா இருக்கு. சாதாரணமா அடுக்கடுக்கா பொய்களை வழங்கி கொண்டு சென்று கொண்டு இருப்பவர்கள்லாம் பாத்தீங்கன்னா எழுபத்தொன்பதாயிரம், எண்பதாயிரம், ஒன்றரை லட்சம், ரெண்டு லட்சம் போயிட்டு இருக்கிறாங்க. இப்ப இன்றைக்கு இளைய தலைமுறை இதைத்தான் நம்புது. இன்றைக்கு இந்த நெருப்பு தமிழனுடைய ஒவ்வொரு பதிவுகளும் இன்றைக்கு வந்து இன்றைய உலகங்கள்ல வந்து ஒரு தலை சிறந்த ஒரு பதிவாக இருக்கு. இன்றைக்கு வந்து பல தமிழ் தேசியத்தில் இருக்கக்கூடிய பல தலைவர்கள் நம்மளை பாராட்டி இருக்கிறாங்க. நம்ம யாருடைய பாராட்டுதலினுடைய பேர்லையும் நம்ம இந்த சேனலை வந்து நடத்தல, முகநூல் தளங்களை நம்ம பதிவு பண்ணல. ஒவ்வொரு பதிவுகளும் அந்த ஒவ்வொரு நம்மளுடைய நிலைகளும் உணர்வுகளும் ஆக்கப்பூர்வமாக இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். இப்ப நீங்க பார்க்கும்போது ஒரு படத்துல ஒரு ஹீரோ வந்து டான்ஸ் ஆடின உடனேயே டான்ஸ் ஆடும்போது கொஞ்சம் அங்கேருந்து நேராக சுவிட்சர்லாண்டுக்கு போவார், கனடாவுக்கு போவார், ஆஸ்திரேலியாவுக்கு போவார், ஜெர்மன் போவார், அமெரிக்கா போவார், போய் ஆடி முடிச்சுட்டு வந்துடுவார். இதுதான். அதே போல் ஒரு நான் ஒரு ஹீரோ வந்து நூறு பேர் அடிச்சு போட்டு போயிட்டே இருப்பார். இதெல்லாம் திரைப்படங்கள்ல. அது போல தான் யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் நடத்துறீங்க. தயவு செய்து இளைய தலைமுறைகளை திசை திருப்பாதீங்க. உங்களெல்லாம் நான் கெஞ்சி கேட்டுக்கொள்கின்றேன்.
இப்போ கனடாவில் வந்து வேலை இருக்குது அப்படின்னா ஆஃபர் லெட்டர் கொடுக்குற ஆஃபர் லெட்டர் கொடுத்துருவாங்க, நீங்கள் உடனே பிஆர் ஆகி உள்ளே வந்துடலாம்னா ஆஃபர் லெட்டர் உங்களுக்கு யார் கொடுக்குறா? அந்த ஆஃபர் லெட்டர் இன்றைக்கி ஆயிரம் பேர் அடிச்சு கொடுத்துட்டு இருக்கிறான். ஒரு லட்சம் பேர் ரெண்டு லட்சம் பேர் ஒரு நாளைக்கு அடிச்சு கொடுத்துட்டு இருக்கிறான் ஆஃபர் லெட்டர். அந்த ஆஃபர் லெட்டர் அடிச்சு கொடுத்து தானே இங்கே எல்லாம் ஏமாந்து ரோட்டில் போய் நிற்கிறான். அந்த ஆஃபர் லெட்டருக்கு ஐயாயிரம் ரூபாயிலிருந்து ஐம்பது ஐம்பதாயிரம் ரூபாயிலிருந்து அதன் பிறகு அஞ்சு லட்சம் வரைக்கும் வாங்கப்படுது. முடிஞ்ச வரைக்கும் உங்களை எவ்வளோலாம் ஏமாத்தணுமோ அவ்வளோ ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. இதுல இருந்து நீங்க இந்த ஏமாறுவதிலிருந்து நீங்க எவ்வாறு தப்பித்துக் கொள்வது, ஏமாற்றுவது, இந்த ஏமாறுவதிலிருந்து நீங்கள் எப்படி விடுபடுவது? இப்போ பொதுவாக வேலை என்பது இந்த வேலைகள் என்பது எப்படி கிடைக்குது, இது வந்து வேலைகள் எவ்வாறு எவ்வாறு விதமாக ஏமாற்றப்படுகின்றது, இதுதான் நீங்க கவனிக்கணும். இதை யாரும் யாருமே சொல்றதில்லை. இன்னைக்கு நீங்க நேர மொபைல் எல்லாரும் வச்சிருக்கீங்க, ஜாப்ஸ் இன்ஸ்டியூட்னு போனா அதுல போட்டிருப்பாங்க முப்பது டாலர் பெர் ஹவருக்கு, அறுபது டாலர் பெர் ஹவருக்கு, இங்க வேலை தர்றோம் அங்க வேலை தர்றோம், எல்லா இடத்துலையும் போட்டிருப்பாங்க, எல்லா கண்ட்ரிக்கும் போட்டிருப்பாங்க. சிங்கப்பூருக்கு போட்டீங்கன்னா job job in the bank, job in the street, இதுல எல்லாம் போட்டீங்கன்னா உங்களுக்கு வரும் அட்வர்டைஸ்மெண்ட். ஒரு மணி நேரத்துக்கு நூறு டாலர் தரோம், ஒரு மணி நேரத்துக்கு நூற்றம்பது டாலர் தரோம் அப்படின்னு போட்டிருப்பாங்க. இப்போ கனடாவில் நான் போய் யூடியூப்ல போயிட்டு ஜாப்ஸ் இன் பேங்க் அப்படின்னு நான் போட்டேன்னா கிட்டத்தட்ட ஜாப் இன் the street அப்படின்னு கூகுளில் போய் போட்டேன்னா கனடாவில் இங்கே ஐம்பது டாலர் தரோம், அறுபது டாலர் தரோம், எனக்கு ஒரு பேரும் டாலர் தரல. அப்படி அறுபது டாலர் தரேன் நானே ஓடிடுவேன் வேலைக்கு, கனடாவுக்குள்ள இருக்கிற நானே வேலைக்கு போயிடுவேனே. நான் ஏன் பன்னெண்டு டாலருக்கு உட்காந்துட்டு மாங்கு மாங்குன்னு உங்கள்கிட்ட எல்லாம் கத்திட்டு இருக்கிறேன், நான் போய் அந்த வேலையை பார்ப்பேனே. அதுபோல் தொடர்ந்து உங்கள் உங்கள் எல்லா உங்கள் உங்கள் அனைவரையுமே எவ்வாறு ஏமாற்றலாம், இதுதான் இன்னைக்கு வந்து தொடர்ந்து போகுது. இப்போ நீங்கள் நிறைய பேர் பதிவு பண்ணியிருக்கீங்க, நீங்கள் ரொம்ப நேரம் பேசுறீங்க அப்படின்னு. ஏங்க ரொம்ப நேரம் நான் பேசத்தான் செய்கிறேன், நான் வந்து நியாயம்னு சொல்லலை. ரஜினி மூணு மணி நேரம் பேசுறாரு, இதனால என்ன பயனு? அஜித் மூணு மணி நேரம் பேசுறாரு, அதனால என்ன பயனு? இளைய தளபதி விஜய் மூணு மணி நேரம் படத்தில் நடிக்கிறாரு, என்ன பயனு? இல்லை இந்த படங்கள்லாம் பார்க்கறதுனால மிகப்பெரிய விழிப்புணர்வு வந்து நீங்களாம் மாறிட்டீங்களா? இதனால என்ன நடக்குது? ஒன்றும் இல்லை, எந்த உண்மையும் இல்லை. எங்க அஜித் அவர்களை வந்து ஒரு இன்றைக்கு ஏமாற்றி கொண்டிருக்கின்ற ஒரு நாளைக்கு ஒரு கோடி, இன்றைக்கு ஒரு நாளைக்கு ஒரு கோடி இளைஞர்கள் ஏமாறுறாங்க ஒரு நாளைக்கு. அப்போ ஒரு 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 ஆளு ஒரு ஒரு ரூபாய் ஏமாற்றப்பட்டா ஒரு கோடி ரூபாய் ஏமாற்றப்படுது. ஒரு ஆளு சராசரியா அஞ்சாயிரத்துல இருந்து ஐயாயிரம் வரைக்கும் ஏமாற்றப்படுறாங்க. ஒரு நாளைக்கு ஒரு கோடி இளைஞர்கள் ஏமாற்றப்படுகின்றார்கள். எங்க இந்த நடிகர்களை வந்து நீங்க போய் தட்டி கேட்டு எல்லாத்தையும் வந்து திரைப்படங்களை மாதிரி மீட்டு மீட்டு எடுக்க சொல்லுங்க, இல்லை விழிப்புணர்வு ஏற்படுத்த சொல்லுங்க பார்ப்போம். இது திரைப்படம் அல்ல, இது நடைமுறை வாழ்க்கை. இப்ப இந்த நடைமுறை வாழ்க்கைகள்ல நாம வந்து ஒவ்வொரு அடிகளையும் நம்ம இப்படிதான் எடுத்து வைக்கணும், இப்படிதான் போகணும். இதுதான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில இந்த அடிகளை இப்படி எடுத்து வச்சு தான் போக முடியுங்கிறத நம்ம பதிவு பண்றோம். இப்ப எல்லாரும் எளிமையாக வரலாம்னா நான் என் என் கூட இருக்கிற அண்ணன் தம்பியை பூரா எடுத்துருவேன். இன்னைக்கு எனக்கு இந்த யூடியூப் சேனல் மூலமாக இன்னைக்கு வந்து என் என் பின்னாடி எத்தனை இளைஞர்கள், இன்றைக்கு திருச்சி கௌதம், இன்னைக்கு இருக்கக்கூடிய என்னுடைய தம்பி நெருப்பு தமிழன் தம்பி, இன்றைக்கு இருக்கக்கூடிய தருமபுரியில நம்மளுடைய தம்பி வேல்முருகன், எவ்வளவு நல்ல இளைஞர்கள்லாம் நம்ம சம்பாதிச்சிருக்கிறோம். இன்னைக்கு என்ன எனக்கு வந்து என்றும் இன்னைக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய எனது எனது அருமை அண்ணன் ராமச்சந்திரன் இன்னைக்கு இராணுவத்தில் பணிபுரிகிறார். அதன் பிறகு இன்றைக்கு வந்து நம்ம யூடியூப் சேனலை பார்த்துட்டு சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு அம்மா எனக்கு ஒன்றரை லட்ச ரூபாய் கொடுத்துருக்குறாங்க. இப்போ பொதுவாக இப்போ இவர்களெல்லாம் நாம் வந்து உடனே நாளைக்கு வாங்கன்னு உள்ளே வந்து வர வச்சிடலாமே, கனடாவுக்குள்ளே வந்துருங்கன்னு வர வச்சிடலாமே. ஏன் வர வைக்க முடியல? பொதுவாக இப்போ நம்ம என்ன பதிவுகள் பண்ண, நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இங்கே வந்து இப்போ வேலைகள் என்பது எவ்வாறு இருக்குது, வேலைகள் எப்படி கிடைக்குது, அது ஒரு ஒன்று தெரிந்து கொள்ளணும். அதற்கப்புறம் இந்த எல்எம்ஏ அப்படிங்கிறது எப்படி கிடைக்குது. இப்போ நான் எல்எம்ஏ கான்செப்டுக்கு வரேன். இப்போ இந்த யூடியூப் சேனலில் நான் பார்த்தேன். பார்த்த உடனே உங்களுக்கு எல்எம்ஏ கிடைச்சிட்டா நீங்கள் உள்ளே வந்துடலாம். உள்ளே வந்த உடனேயே நீங்கள் வந்து சம்பாரிச்சிடலாம். சம்பாரிச்ச உடனே நீங்கள் எல்லாமே வாங்கிடலாம். எங்கே எங்கே எல்லாமே வாங்குறீங்க? இங்கே என்ன இருக்குது எல்லாமே வாங்குறதுக்கு? இங்கே நாங்கள்லாம் ரோட்டில் நின்றுட்டுருக்குறோம். வாங்குற சம்பளத்தை எல்லாம் பில்லை கட்டிவிட்டு ரோட்டில் நின்றுட்டுருக்குறோம். இது ஒரு புறம் இருக்கட்டும். என்னுடைய கம்பெனியில் நான் பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற ரெஸ்டாரண்ட்டில் எண்பத்தி ஒம்பது பேர் வேலை பார்க்குறோம். ஒரு வருடத்துக்கு டேர்ன் ஓவர் சராசரியாக நாங்கள் வீக்கெண்ட்ஸில் எங்களுடைய டேர்ன் ஓவர் வந்து இருபதாயிரம் டாலர், ஒரு குறைந்தது ஒரு பத்து லட்ச ரூபா வைங்க, பத்து லட்ச ரூபா வைங்க எங்களுடைய டேர்ன் ஓவர். இப்போ இதே இது சம்மரில் ஒரு டேர்ன் ஓவர் இருக்கும், வின்டரில் ஒரு டேர்ன் ஓவர் இருக்கும். இப்போ எங்களுக்கு எங்களுடைய கம்பெனியில் எண்பத்தி ஒம்பது பேர் வேலை பார்க்குறதுக்கு ஆறு எல்எம்ஏ வரைக்கும் தான் கொடுக்குறாங்க. இப்போ இந்த ஆறு எல்எம்ஏல எனக்கு வந்து போன ரெண்டு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு எனக்கு ஒரு எல்எம்ஏ கிடைச்சிச்சு. அது ஏதோ நம்ம அண்ணன் முத்துக்குமார் அவர்களினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு கருணையால் எனக்கு கிடைச்சிச்சு. நான் வந்து இதில் வந்துட்டேன். இப்போ நான் வந்ததன் பிறகு இப்போ என்னுடைய நண்பர்களை நம்ம இதன் மூலமாக எடுக்கணும்னு இப்போ நம்ம எவ்வளோ முயற்சி பண்ணோம், அது முடியலை. இப்போ எண்பத்தி ஒம்பது பேருக்கு ஆறு எல்எம்ஏ தான் கிடைக்குது. இப்போ இந்த ஆறு எல்எம்ஏ எண்பத்தி ஒம்பது பேர் எங்களுக்குன்னு ஒரு டேர்ன் ஓவர் இருக்குது, மிகப்பெரிய ஒரு டேர்ன் ஓவர். எங்களுடைய டேர்ன் ஓவர், எங்களுடைய கம்பெனியோட டேர்ன் ஓவர் மிகப்பெரிய ஒரு டேர்ன் ஓவர், பெரிய குரூப். ஆனால் இப்போ இதற்கே ஆறு எல்எம்ஏ தான் கொடுக்குறாங்க. அப்போ இந்த சிறிய தொழில் பண்ணுறவங்க, சின்ன கடை வச்சிருக்கிறவங்க, சின்ன டேர்ன் ஓவர் பண்ணுறவங்க, இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து பேர் வேலைக்கு வச்சிருக்கிறவங்க, அஞ்சு பேர் வேலைக்கு வச்சிருக்கவங்களாம் என்ன கொடுப்பாங்க? அதிகபட்சம் ஒரு எல்எம்ஏ கிடைக்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். ஒரு எல்எம்ஏ கிடைக்கிறது மிகப்பெரிய விஷயம். அப்போ எண்பத்தி ஒம்பது பேர் இருக்கிற எங்களுக்கே ஆறு எல்எம்ஏ ஆறு ஆறு எல்எம்ஏ தான் ஒரு வருஷத்துக்கு கிடைக்குது. அதுவும் நாலு எல்எம்ஏ கூட அடுத்த வருஷம் ஆக்கப்படலாம். ஆனால் ஆறை தாண்டாது. இது வந்து மேக்சிமம், அதிகபட்சம் ஆறு, நாலு கிடைக்கும், மூணு கிடைக்கும், அஞ்சு கிடைக்கும். நாங்கள் அதற்கப்புறம் இந்த கம்பெனியில் கிடைக்கலன்னா கம்பெனிலேருந்து அவங்க வந்து திருப்பி வந்து ரிக்வசிஷன் பண்ண முடியும், அவ்வளவுதான். கொடுக்கலன்னா கொடுக்கல. அப்போ சின்ன கம்பெனிகளோட நிலைமை என்ன? அதற்கப்புறம் என்னுடைய சக ஊழியர்கள் வந்து இஸ்ரேல்ல இருந்து வந்து வேலை பார்க்குறாங்க. என்னுடைய இப்போ நான் வந்து இப்போ நம்ம வந்து வாழ்க்கையில் போராடுறோம், நான் அதனால நம்ம இருக்கிறத வச்சு சாப்பிட்டோம் சாப்பிடாமையும் வாழ்க்கையை நம்ம நகர்த்திக்கிட்டு இருக்கிறோம். இப்போ என் கூட வேலை பார்க்குற இஸ்ரேல் வந்து அவங்களுக்கு வந்து எந்த விதமான ப்ராசஸும் கிடையாது. அவங்க வந்து நேரடியாக அவங்களுக்கு எல்லாமே ஆஃபர் லெட்டர் எல்லாமே கிடைச்சிச்சுன்னா அவங்க உடனே உள்ளே வந்துடலாம், உள்ளே வந்துடுறாங்க. அப்போ அவங்க உள்ளே வந்தோடனே கிட்டத்தட்ட ஒவ்வொருத்தவனும் எவ்வளவு அங்கே ஊர்லேருந்து காசு எடுத்து வந்திருக்கிறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட hundred and twenty thousand dollars எடுத்து வந்திருக்காங்க அப்படிங்கிறாங்க. என்ன அப்படின்னா, அதாவது நம்மளுடைய கனடியன் டாலரை பார்க்கும்போது ஒரு லட்சம் டாலரு இல்லைன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் டாலர். அப்போ சராசரியாக நம்ம பார்க்கும்பொழுது ஐம்பதுலேருந்து எழுபது லட்சம் ரூபாய், ஐம்பது லட்சத்துலேருந்து எழுபது லட்சம் ரூபாய் சராசரியாக ஒவ்வொருத்தரும் கையில் கொண்டு வரான். இப்போ இரண்டு ஆண்டுகள் கிட்டத்தட்ட என் கூட வேலை பார்க்குறோன்ட்டு என்னை கேட்குறேன், என்கிட்ட முந்நூறு டாலர் பேங்க் பேலன்ஸ் வச்சிருக்கேன், இருபதாயிரம் ரூபாய் வரையும் தான் பேங்க் பேலன்ஸ் இருக்குது அப்படிங்கிறான். அப்போ இந்த காசுகள்லாம் அவங்க எடுத்துகிட்டு வந்து ஒவ்வொரு மாதமும் தங்களுடைய குடும்பம், தங்களுடைய பிள்ளைகளினுடைய படிப்பு, தங்களுடைய குடும்பத்தினுடைய வரவு செலவு, அதன் பிறகு உணவு, அதற்கப்புறம் வந்து இவர் ஒரு கார் வச்சிருப்பாரு, ஒரு மனைவி ஒரு கார் வச்சிருக்காரு, ரெண்டு கார், அதனுடைய இன்சூரன்ஸ், அதுக்கு கேஸ், அதுக்கு பெட்ரோல். அப்போ இதையெல்லாம் நீங்கள் கூட்டி கழிச்சு பார்க்கும் பொழுது அவர்கள் கொண்டு வந்த காசு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சு கரைஞ்சு போய் இன்னைக்கு இந்த நிலைகள் இருக்குது அப்படின்னு அவருடைய கருத்துக்கள் பதிவு பண்ணுறாரு. இப்போ நான் என்ன கருத்துக்கள் சொல்கிறேன்னா, இப்போ வேலை செய்கிற எல்லாருக்குமே குறைந்த சம்பளங்கிறத நான் பதிவு பண்ணலை. ஆனால் அதிகமானோர் குறைந்த சம்பளத்தை தான் வேலை பார்க்குறோம் அப்படிங்கிறது தான் உண்மை. எல்லாராலும் சூப்பர் ஸ்டார் ஆயிட முடியாது, எல்லாராலும் அறுபது அறுபது ஒரு அறுபது கோடி சம்பளம் வாங்கிட முடியாது, நாற்பது கோடி சம்பளம் வாங்கிட முடியாது. ஏன்னா யாரோ ஒருத்தன் தான் வாங்க முடியும் எட்டு கோடியில். இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல். அதனால நம்ம எல்லாரையும் வந்து நாங்கள் சம்பாரிச்சிருவோம், கொட்டிடுவோம், அள்ளி கொட்டிடுவோம், அதெல்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். அதற்கப்புறம் இந்த இப்போ இப்போ இவ்வளவு சூழல் இருக்குது. இப்போ இப்போ வந்து நம்ம நடைமுறைகளில் பார்க்கும் பொழுது இஸ்ரேல்ல இருந்து வந்து ஒட்டுமொத்தமாக அங்கே இருக்கக்கூடிய வீடுகளை விற்றுவிட்டு, அங்கே இருக்கக்கூடிய ச அங்கே இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே விற்றுவிட்டு இங்கே வந்து நாங்கள் இந்த நாட்டில் வந்து அமைதியான முறையில் நாங்கள் செட்டில் ஆகணும் அப்படின்னு இங்கே வந்ததுக்கப்புறம் அந்த இளைஞர்களுடைய நிலை இதுதான். என் கூட சக ஊழியர்களாக வேலை பார்க்குறாங்க. இப்போ கனடாவில் வந்து நிறைய இளைஞர்கள் வந்து நல்லபடியாக வாழ்ந்து இன்றைக்கு நன்கு இருக்கின்றார்கள் என்பதும் உண்மை, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவர்கள் வரும் வந்த பின் வந்த பிறகு உள்ளே இறங்குனதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து வருடங்கள் வந்து கடுமையாக உழைப்பார்கள். கடுமையாக உழைக்கும் போது அதில் சோத்துக்கு வழி இல்லாமல் இருக்கும், வாடகை கொடுக்க வழி இல்லாமல் இருக்கும். இதெல்லாம் கடந்து தான் எல்லாருமே வெற்றி பெற முடியும். இந்த வெற்றி எல்லா இடத்துலையும் இருக்குது. ஆனால் இதற்காக முதலீடு செய்து அவர்கள் வந்து கடினமாக உழைக்கின்றார்கள். முதலீடு என்ன? அஞ்சு லட்சம், பத்து லட்சம், பதினஞ்சு லட்சம் வரைக்கும் இன்னைக்கு போய்கிட்டு இருக்கு. இதுதான் இந்த முதலீடு. இப்போ இந்த முதலீடு நம்ம கிட்ட இருக்கணும். இருக்கிறவங்க நீங்க முன் வாங்கன்னு நான் சொல்றேன். இல்லாதவங்க தயவு செய்து ஏமாறாதீங்க அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இந்த யூடியூப் சேனல்ஸ்லாம் என்ன பண்றாங்கன்னா, உங்ககிட்ட இருந்து சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய எடுக்கணும், வியூஸ் நிறைய வரணும் அப்படிங்கிறதுக்காக அள்ளி விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க இந்த அள்ளி விடுறதெல்லாம் நீங்க நம்புனீங்க அப்படின்னா நீங்க ரோட்டில் தான் நிற்கணும். அள்ளி விடுறவனுடைய சேனல்ஸ் எல்லாம் பார்க்கும்பொழுது இன்னைக்கு வந்து லட்சக்கணக்கில் இருக்கிறீங்க சப்ஸ்கிரைபர்ஸ். இப்போ நெருப்பு தமிழுடைய சேனலில் யாரையுமே காணும். எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. நெருப்பு தமிழ் சேனலில் யார் இருந்தாலும் சரி, இல்லாமல் போனாலும் சரி, இன்னைக்கு எத்தனை இளைஞர்களுக்கு வந்து நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க. உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் என்னால் பதில் சொல்ல முடியல. எனக்கு வந்து அதற்கான நேரங்கள் இருந்தால் தான் நான் பதிவு பண்ண முடியும். அப்படி வந்து என் நம்ம வந்து ஒவ்வொரு கருத்துக்களுக்கும் நம்ம வந்து தொடர்ந்து வந்து காணொலிகள் பதிவு பண்ணுறோம், என் பதிவு பண்ணிக்கிட்டே வந்துகிட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது ஒவ்வொரு கருத்துக்களுக்கும் என்னால் பதில் அளிக்க முடியாது. என் ஏன்னா எனக்கு அதற்கான நேரமும் இல்லை. ஆகவே இப்போ நம்ம வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம வந்து சாதகம் பார்க்கல. இங்கே வந்து சாதகம் பார்த்து உங்களுக்கெல்லாம் வந்து இதை குறிப்புகள் எடுக்கல. ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தணுங்கிறது தான் என்னுடைய நோக்கம். அது அதனால தான் நம்ம பல பதிவுகளை தொடர்ந்து பண்ணுறோம். இங்கே எல்லாமே அவ்வளோ எளிமையாக யாருக்கும் கொடுக்கப்படுறதில்ல. அப்போ எல்லாமே வந்து கொடுக்கணும் அப்படின்னா நம்பிக்கைக்குரிய உங்களுடைய சொந்த ரத்த உறவுகள் யாராவது இருந்தால் அவர்களை தொடர்பு கொண்டு முயற்சிங்க. இல்லைன்னா நீங்கள் விட்டுருங்க அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். கன்சல்டன்சிஸ் போகாதீங்க, உங்களை ஏமாற்றி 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 விடுவார்கள்னு சொல்கிறோம். சரிங்க, அதுக்கப்புறம் வந்து ஐஎல்டிஎஸ் மூலம் இப்போ பிஆர் ஃபைல் பண்ணணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். உடனே எளிமையாக நீங்கள் ஐஎல்டிஎஸ் ஸ்கோர் எடுத்துருங்க, நீங்கள் வந்து செக் எலிஜிபிலிட்டி ஸ்கோர் பண்ணுங்கள், உடனே நீங்கள் வந்து ஒரு ஒரு எக்ஸ்பிரஸ் என்ட்ரியில் ஒரு ப்ரொஃபைல் கிரியேட் பண்ணி நீங்கள் ஃபைல் பண்ணுவீங்க அப்படின்னா ஐஎல்டிஎஸ் ஸ்கோர் யார் எடுப்பா?
முதல்ல ஒரு மனிதன் ஐஎல்டிஎஸ் ஸ்கோர் எடுக்கணும். எவ்வளவு ஸ்கோர் எடுக்கணும்னு சொல்லணும்ல இந்த யூடியூப் சேனல்ஸ். இவ்வளவு ஸ்கோர் எடுக்கணும் ஐஎல்டிஎஸ் வரணும்னா அதுக்கு இது இருந்தால் தான் டேரிஃப் இருந்துச்சுன்னா தான் உங்களோட டார்கெட் பண்ண முடியும், அக்சஸ் பண்ண முடியும்னு அதை யாரும் சொல்கிறது இல்லை. ஒரு சராசரியாக இன்னைக்கு வந்து ஒரு எக்ஸ்பிரஸ் என்ட்ரி மூலமாக நீங்கள் பிஆர் ஃபைல் பண்ணணும் அப்படின்னா இன்னைக்கு வந்து சராசரியாக இன்னைக்கு எட்டு பேண்ட் இருந்துச்சுன்னா மட்டும்தான் அவங்களுக்கு மட்டும்தான் ஃபைல் அக்சஸ் பண்ண முடியுது. இதுதான் உண்மை. இதில் வந்து உங்ககிட்ட போய் சொல்லி சப்ஸ்கிரைபர்ஸ் ஏற்றணும், இல்லை வந்து எனக்கு வந்து யூடியூப் மூலமாக சம்பாதிக்கணும்னா அந்நேரம் அடிச்சு விட்டு போகலாம். நாளைக்கு அடிச்சு விட்டுட்டு போனோன்னா இன்னைக்கு உலகம் முழுவதும் நெருப்பு தமிழன்னா எல்லாருக்கும் தெரியும். நாளைக்கு நான் ஒரு பொய்யை சொல்லிட்டு போயிட்டேன்னா என்னை எத்தனை பேர் கேள்வி கேட்பீங்க? ஆகவே நான் இந்த சமுதாயத்தில் தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் என்று விரும்புகின்றவன். அப்படி இருக்கும் பொழுது நம்ம உண்மையை தான் சொல்ல முடியும். அதே போல் இப்போ நான் கனடாவுக்கு எப்படி வந்தேன், அந்த நம்மளுடைய எப்படி வந்தோம், படிப்படியாக நம்ம எப்படி வந்து ஒவ்வொரு ஆவணங்களையும் தயார்படுத்தணும், எப்படி நம்ம சப்மிட் பண்ணோம், நம்ம எப்படி வேலையை வாங்கணும், இதைத்தான் நம்ம பதிவு பண்ணுறோம். அப்போ இது போல வழிமுறைகள் உடையோ நிச்சயமாக வேலைகள் கிடைக்கும். இங்கே வேலைகள் நாங்கள் கிடைக்கும் கிடைக்காதுங்கிறது அப்புறம். முதலில் என்ன வழி, முதலில் ஏமாறாமல் இருப்பதற்கு என்ன வழி என்பதை தான் நாம் வந்து தீர்மானிக்கணும். இதற்காகத்தான் நம்ம தொடர்ந்து பல பதிவுகள் பண்ணுறோம், யாரும் ஏமாறாதீங்க அப்படின்னு. ஆகவே தயவு செய்து இந்த எளிமையான முறைகள் என்று கூறி இந்த யூடியூப் சேனல்ஸ்லாம் எல்லாத்தையும் நம்பாதீங்க. நல்ல விடயங்களை எடுத்துக்கொள்ளுங்க. அதே போல் இன்றைக்கு வந்து ஒரு ஒரு எயிட் பேண்டு நம்ம ஸ்கோர் பண்ணால் தான் நம்ம ஐஎல்டிஎஸ் மூலமாக மாஸ்டர் குவாலிஃபிகேஷன் இருந்தால் தான் பிஆர் ஃபைல் பண்ண முடியுங்கிறது தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழல். நான் சொல்கிறது நடைமுறை, கதை இல்லை, கட்டுரையும் இல்லை, இது உண்மை சம்பவம். இப்போ இது போல் நீங்கள் வந்து அந்த ஸ்கோர் எடுக்க முடிஞ்சுன்னா தான் நீங்கள் பிஆர் ஃபைல் பண்ண முடியும். இங்கே நீங்கள் எளிமையான முறையில் பிஆர் பண்ணி விடலாம். நீங்கள் எந்த எல்லா டாக்குமெண்ட்ஸையும் தயார்படுத்திக்கங்க. எல்லா டாக்குமெண்ட்ஸையும் தயார்படுத்துறது அப்படி இருக்கட்டும், முதல்ல வந்து ஐஎல்டிஎஸ் வேணுமே. ஐஎல்டிஎஸ்ங்கிற ஸ்கோர், இந்த ஸ்கோர் எங்களுக்கு வேணும் அப்படிங்கிறது ஏன் யாரும் சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்விகளையும் கேள்விகளை தான் நம்ம கேட்குறோம். ஆகவே இப்போ இந்த நெருப்பு தமிழனுடைய இந்த மே பதினெட்டு மூலமாக இந்த இருக்கக்கூடிய சமூக வலைத்தளங்கள் மற்றும் என்ன என்னுடைய ட்விட்ரு, இப்போ இருக்கக்கூடிய என்னுடைய ஃபேஸ்புக், இப்போ நம்ம இதுல எல்லாம் நம்ம கருத்துக்கள் எல்லா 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 இணையதளங்கள்லையும் இதே கருத்துக்கள் தான் நம்ம பதிவு பண்ணுறோம். எல்லாமே நம்ம வந்து எதையுமே ரெக்கார்டட் கிடையாது, உண்மையான கருத்துக்களை பதிவு பண்ணுறோம். ஆகவே இளைய தலைமுறைகள் நீங்கள் சிந்தித்து செயல்படுங்க. எவ் அதாவது இப்போ உங்களுக்கு சாதகமாக அந்த பதிலை சொன்னா தான் நீங்கள் வந்து என்னை வந்து நம்புவீங்க அப்படின்னு மட்டும் நீங்கள் நினச்சிடாதீங்க. அதாவது உண்மையான கருத்துக்களை யாரு சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ளுங்க. இப்போ உண்மையான கருத்துக்களை கூறும் பொழுது ஃபர்ஸ்ட் வந்து நெகட்டிவ் தாட்ஸாக தான் அமையும். அந்த நெகட்டிவ் தாட்ஸாக எடுங்க, அந்த நெகட்டிவ் தாட்ஸை பாசிட்டிவாக நீங்கள் வந்து மாற்றுங்க, அதற்கான முயற்சிகளை பண்ணுங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நான் வந்து இல்லை எல்லாருக்கும் சொல்லக்கூடிய ஒரு ஒரு கருத்துக்கள். இந்த நெகட்டிவ் தாட்ஸை பாசிட்டிவ் தாட்ஸாக மாற்றுங்க, அதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஆனால் உங்களுக்கு நான் சொல்லும் பொழுதே பாசிட்டிவ் தாட்ஸாக சொன்னேன் அப்படின்னா அது வந்து உங்களை வந்து டிஸ்அப்ரோச் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதுதான் உண்மை.
எப்போவுமே அதாவது அப்ரோச் என்பது முக்கியம். நான் வந்து இப்போ நிறைய ஒரு நாளைக்கு ஒரு காணொலிகள் பதிவு பண்ணலை, நம்ம ஒரு நாளைக்கு நிறைய காணொலிகள் பதிவு பண்ணிருக்கோம் கனடாவை பற்றி. அதாவது even basically step by step நம்ம சொல்லியிருக்கோம் என்னென்ன செய்யணும். எனக்கு கூட ஒரு க ஒரு க ஒருத்தர் கருத்து பதிவு பண்ணார், நீங்கள் வந்து வெறும் ஏஜென்ட் இல்லை, அப்பா ஏஜென்ட் அப்படின்னு. அப்பா ஏஜென்ட்னா என்ன அப்படின்னா, நான் வந்து தன்னுடைய பிள்ளையை ஒரு தந்தை எவ்வாறு வழிநடத்துவாரோ அதை போல நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுறீங்க, இது வரவேற்கத்தக்கது அப்படின்னு ஒரு ஒரு அண்ணன் ஒருத்தர் யாரோ ஒருத்தர் ஒரு ஒருத்தர் கரு ஒரு கருத்துக்கள் பதிவு பண்ணியிருந்தார். பொதுவாக நம்ம எல்லா கருத்துக்களையுமே நம்ம அலசுறோம், ஆராயிறோம். நல்ல கருத்துக்களையும் எடுத்துக்கிறோம், கெட்ட கருத்துக்களையும் எடுத்துக்கிறோம், எல்லா கருத்துக்களையும் நம்ம அலசி ஆராயிறோம். ஆனால் முக்கியம் ஏமாற்றம் அடையக்கூடாதுங்கிறது தான். இப்போ என்கிட்ட வந்து இப்போ என்னால் நான் வந்து உங்கள்கிட்ட யாரும் வந்து வாங்க வேலை வாங்கி தரேன்னு நம்ம இதுவரையும் பதிவு பண்ணல. ஆனால் யாரும் ஏமாறாதீங்கன்னு மட்டும்தான் நான் பதிவு பண்ணுறேன். இப்போ ஒருவேளை இங்கே ஒரு வாய்ப்புகள் இருந்துச்சுன்னா நான் முதன் முதலாக நான் அறிவிப்பேன். ஆனால் நம்ம பல ஏற்கனவே பல முறை வாய்ப்பு அளிச்சிருக்கிறோம். அதாவது இந்த ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க இந்த இவ்வளோ பேண்டு நீங்கள் five point five band score பண்ணணும், speaking listening five band score பண்ணி யாராவது நல்ல ஒரு குக்கு ஷெஃப் இருந்தால் அந்த ஏஜென்சி அந்த கன்சல்டன்ட் உங்ககிட்ட கேட்கக்கூடிய காசை நீங்கள் கட்டுங்க. பட் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் நீங்கள் கட்டுவீங்க. அதற்கப்புறம் அவங்க ப்ராசஸ் முடிஞ்சோன்னே உங்ககிட்ட அந்த ஃபுல் பேமெண்ட் நீங்கள் பண்ண பண்ணணும். அதுவும் நீங்கள் மெடிக்கல் போடுறதுக்கு முன் முன்பு தான் இதை நீங்கள் பண்ணுங்கள். இதற்கு வந்து நம்ம வந்து மீடியேட்டர்ஸ் இல்லாமல் உங்களை நம்ம டைரெக்டாக வந்து அவங்கக்கிட்ட வந்து நம்ம வந்து அறிமுகப்படுத்தி வைக்கிறோன்ற ஒரு கருத்துக்களை நம்ம சொல்லியிருக்கோம். ஆனால் அதற்கும் அவங்க காசு கேட்குறாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ இங்கே வந்து யாருமே இலவசமாக பண்ணுறதில்லை. என்னமோ எளிமையாக இங்கே வந்துக்கிட்டு என்னமோ ரஜினி படத்தில் வந்து ஒரு பாட்டத்தில் பெரிய பணக்காரன் ஆகிற மாதிரி படையப்பா படத்தில் ஒரு ஏதோ ஒரு படத்தில் போய் மலையை உடைச்சி அவர் பெரிய பணக்காரர் ஆயிடுவார். அதெல்லாம் இங்கே வந்து நடக்காது. நீங்கள் அது மாதிரியெல்லாம் தயவு செய்து நினச்சிக்காதீங்க. ஹீரோ இங்கே டூயட் பாடுறது, ஆஸ்திரேலியா அமெரிக்காவில் போய் பாட்டு பாடிட்டு வந்துடுறது, ஒரே நேரத்தில் நூறு வில்லன்களை அடித்து தூக்கி எறிகிறது, இதெல்லாம் திரைப்படங்கள்ல. இந்த திரை வந்து என்றைக்குமே தரையில் வந்து ஜொலிக்காது. ஆகவே இளைய தலைமுறைகள் சிந்தித்து செயல்படுங்க அப்படிங்கிறது தான். பொதுவாக யூடியூப் சேனல்ஸ் வந்து இன்னைக்கு வந்து சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து நிறைய வேலைகள் செய்கிறாங்க. பட் இது வந்து அவர்கள் செய்வ செய் செய்கின்றார்கள் என்பதற்காக நாம் அவர்களுக்கு அவர்களை பின்னோக்கி செல்லக்கூடாது என்கின்ற ஒரு கருத்துக்களை இதன் மூலமாக பதிவிடுகின்றேன். நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழன். இந்த நெருப்பு தமிழன் மே பதினெட்டினுடைய யூடியூப் சேனல் எப்பவுமே ஒரு தரம் தான். இப்போ ஒரு ஆண்டுகள் ஆனாலும் இப்போ கிட்டத்தட்ட நான் ஏழாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸோட தொடர்ந்து பயணிச்சுட்டு இருக்கிறோம். இப்போ ஏழாயிரத்தி முந்நூறு பேர். இந்த ஏழாயிரத்தி முந்நூறு நபர்களும் மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு நபர்களாகத்தான் நான் பார்க்குறேன். ஏன் அப்படின்னா இப்போ என்னுடைய சேனலில் வேறு எந்த விதமான ஒரு கவர்ச்சி, மாயை, இதில் ஆபாசம் இல்லை எதுவும் இதெல்லாம் எதுவும் கிடையாது. நம்ம நம்மளுடைய கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறோம். நான் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு நடிகனோ இல்லை ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளும் இல்லை, ஒரு சாதாரணமான ஒரு ஆள். ஆனால் இப்போ என்னையும் ஏழாயிரத்தி முந்நூறு பேர் விளம்பரமே இல்லாமல் இவ்வளோ பேர் என் பின்னாடியும் பயணிக்கிறீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு விஷயம். அதனால தான் நம்ம ஒவ்வொரு கருத்துக்கள்லையும் நம்ம வந்து ஒவ்வொரு விடயங்களையும் ரொம்ப ஒரு ஆழமாகவும் நம்ம எடுத்து எடுத்து தெரிவிச்சுட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆகவே இளைய தலைமுறைகள் தொடர்ந்து யாரும் உங்களுக்கு சாதகமாக பதில் சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக யாருக்கிட்டையும் பணத்தை கொடுத்து ஏமாறாதீங்க. நான் நிறைய நபர்கள்ட்ட சொல்லிட்டேன். ஆனால் என் அதாவது என்னிடம் சவால் விட்டு விட்டவர்கள்லாம் இன்னைக்கு வந்து எல்லாமே காணாமல் போயிட்டாங்க. இன்னைக்கு வந்து நான் வந்து இந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு எத்தனையோ எனக்கு அலைபேசி அழைப்புகள் வருது. நம்ம பதிவு இப்போ பேசுகிறோம், நம்ம எல்லாருக்கும் உதவி பண்ணுறோம். ஆனால் இதை செய்யாதீங்கன்னு நான் சொல்லியும் நிறைய நபர்கள் செய்து இன்றைக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கிறாங்க. தொடர்ந்து இவர்கள்லாம் பிரச்சனைகள்ல இருக்காங்க. அன்னைக்கு நம்ம கூறும் பொழுது அவர்கள் கேட்கல. ஆனால் எல்லாருக்கும் நம்ம வந்து அறிவுரைகள் இல்லை வழிகளை தான் நம்ம காட்ட முடியும். அதற்கு மேலே அது உங்களுடைய விருப்பம். ஆகவே தயவு செய்து இப்போ இங்கே இருக்கக்கூடிய யூடியூப் சேனல்ஸ் மாற்றமா ஏமாற்றமா என்று பார்க்கும்பொழுது இன்றைக்கு அதிகமானோர் யூடியூப் சேனலையும் ஏமாத்துறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஆகவே தயவு செய்து நீங்கள் கவனமாக செயல்பட வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் நான் வந்து வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். தயவு செய்து கவனம் தேவை. அதாவது கவனம் கவனம் இல்லாமல் நாம் பயணித்தால் நிச்சயமாக நாம தான் பின்னடைவுகளை சந்திக்க நேரிடும் என்பதை நாம் உணர வேண்டும். நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழன்.